செல்லக்கிளியே என் தாலாட்டு உன் தாயின் தாலாட்டே. என்னை தூங்க வைத்தாள் உந்தன் தாய் அன்று தாலாட்டுப் பாடி. உன்னை தூங்க வைத்தேன் நான் இன்று அவள் பாடிய தாலாட்டைப் பாடி. மெதுவாய் உலா வந்திடும் மெல்லிய நிலா வானில் அது உன்னை தொட்டு முத்தமிடும் சிட்டுக்குருவியாக. தென்றல் வந்து உன்னை தொட்ட நேரம் என் தாலாட்டும் சேர்ந்து உன் உறக்கத்தை அமைதிப்படுத்தும். என் கண்ணா எதிர்கால மன்னா கண்ணுறக்கம் கொள்வாய் மழலை கண்ணா. உலக உருண்டையில் வந்து உதித்த மழலைப் பூவே என் இதய கோவிலில் மழலை தெய்வமானாய். உன் பிஞ்சு கை பஞ்சு எனவே என் முகம் பட்டது. அது வெள்ளை உள்ளத்தை முல்லை பூவாய் மலர வைத்தது. விழிமூடி தூங்கடா கண்ணா என் தாலாட்டு மொழி முடிவுரை பாடி முடிக்குதடா உன் தூக்கமும் துவக்கமானதடா.